அதாவது வந்து என்ன விஷயம் அப்படின்னா, முதல் அமர்வுலேயே விவாதம் முடிஞ்சு போச்சு. எப்படி அப்படின்னு கேக்குறீங்கன்னா, நம்ம ஒரு விஷயத்தை ஆபாசம் என்று சிந்திக்க தூண்டினார், அவரை சொல்ல ஆபாசம் என்று, அவர் ஆபாசமாக சிந்திருக்கின்றார் என்று இதன் மூலமா ஒப்புக்கொண்டீர்களே, இதுல இருந்து விளங்குதா இல்லையா? முடிஞ்சு போச்சு, ஆபாசம் தான், அவர் அப்படிதான் சிந்திப்பார். எட்டுன்னு சொல்லுங்க, நிரூபிச்சு காட்டுங்க, முன்னூத்தி அறுபது டிகிரி ஆமா அப்படின்னு சொல்லுங்க. என்னன்னு கேட்டா, எப்படி எட்டுன்னு கேட்டா, இது எங்களுடைய இமாம்களுடைய தூர நோக்கு ஆய்வு பார்வையா. கேவலமா இல்லையா? இதுதான், இது ரொம்ப தூரமால இருக்கு, அநியாய தூரமால இருக்கு. இது எப்படி? மூணு கேள்வி கேட்டிருக்கிறோம். சாஃபி மதுஹப்ல பின்துவாரத்துல உள்ள நுழைக்கிறது விளக்கம் சொல்லுவாராம், முன்னாடி பின்னாடி உள்ளதை இருட்டடிப்பு செய்து விட்டார்கள் அப்படின்றாரு. இப்ப எடுத்து வைக்கணும். இப்ப என்னத்தை இருட்டடிப்பு, முன்னாடி என்னத்தை வெட்டணும், பின்னாடி என்னத்தை வெட்டணும்னு இப்ப எடுத்து காட்டணும். இப்ப அதான் அதை சொல்லி தானே தப்பிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா, ஆம்பளைட்ட ஆம்பளையே கேட்கறது ஆபாசம் இல்ல, பொம்பளைட்ட பொம்பளையே பேசுறது ஆபாசம் இல்ல, ஆம்பளைட்ட பொம்பளை போய் கேட்டாதான் ஆபாசம். அல்லாஹ்வுடைய தூதரை கேவலப்படுத்தி இருக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள்ட்ட ஒரு பெண்ணிடத்து பெண் போய் கேட்டாங்க, என்ன செய்யறது அப்படின்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே பதில் சொல்ல முடியல. அது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இழுத்து சொல்ற அளவுக்கு கேவலத்தை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அடைந்தார்கள் என்று உத்தம தூதர் ஒழுக்கத்தை போதிக்க வந்த அல்லாஹ்வுடைய தூதரை இழிவுபடுத்தி இருக்கின்றீர்கள். முதல் அமர்விலே அல்லாஹ்வுடைய தூதர் மேல நீங்க கை வைத்திருக்கின்றீர்கள், விடமாட்டோம். அதே மாதிரி பாருங்க, சரி ஆம்பளைக்கு ஆம்பளை என்ன வேணாலும் பேசிக்கலாமா? அதுக்குன்னு அதாவது வந்து உடல் உறவு கொள்வது அப்படின்னு சொன்னா பிரச்சனை இல்லை. அதை எடுத்து உன்னுடைய உறுப்பை எடுத்து அதுக்குள்ளே உள்ளே நுழைத்து எத்தனை இன்ச்சின் வரைக்கும் எழுதி வச்சிருக்கின்றீர்களே, இது ஆபாசம் இல்லையா? இது அருவருக்கத்தக்க கேவலம் இல்லையா? வருது, நீங்க முளைய புடிச்சு நசுக்கு பெசல்லாம் வருதா இல்லையா? இருக்கின்ற எடுத்து அள்ளி போடுவோம். அப்ப சொல்லுங்க என்னன்னு கேட்டா, இதை உங்களுடைய மனைவி மக்கள் முன்னாடி படிப்பீங்களான்னு கேக்குறாங்க. நாங்க திருமறை குர்ஆனையும் ஆதாரபூர்வமான அந்த திருமறை வசனத்திற்கு முரண்படாத ஹதீஸ்களை நாங்க வாசிப்போம். அந்த தைரியமும் துணிச்சலும் எங்களுக்கு இருக்கின்றது. உங்களுக்கு உண்மையிலேயே மானம் என்பது இருக்குமே ஆனால், இந்த இப்ப நாங்க பட்டியல் போடுவோமே, இதையெல்லாம் உங்க பொண்டாட்டி பிள்ளைகளோட உங்க மகளை உட்கார வச்சுக்கிட்டு வாசிக்கணும். நீங்க வாசித்து காண்பிப்போம் தான் நாங்க எடுத்து அழகா சட்டம் சொல்லுவோமே. எப்படி வந்து அது பின்னாடி நுழைஞ்சிச்சுன்னா எப்படி குளிப்பு கடமை நாங்க அழகா விளக்குவோம் என்று நீங்கள் விளக்க வேண்டும்.
அன்பிற்கு.